ஹாய் ஸ்டூடெண்ட், வணக்கம். நான் உங்கள் thalaannan. நான் இன்றைக்கி மாணாக்கர்களுக்கான ஒரு சூப்பரான அப்டேட்டோடு தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். distanceeducation மாணாக்கர் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி அகாடமிக் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அட்மிஷன் டேட் செப்டம்பர் முப்பதோட க்ளோஸ் ஆயிருச்சு அப்படின்னு தான் நீங்களும் நானும் எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்துக்கும் மேலே மாணாக்கர் எல்லாத்தையும் மகிழ்விக்கிற மாதிரி பல்கலைக்கழகங்களுடைய கட்டுப்பாட்டில் பல்கலைக்கழகங்கள்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய university கிராண்ட் கமிஷன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கே தெரியும், இப்போ வந்து நவராத்திரி பூஜை ஹாலிடேஸ் போயிட்டுருக்கு. இந்த நவராத்திரி பூஜை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து இன்னொரு டூ ஆர் த்ரீ டேஸில் வந்து பூஜை ஹாலிடேஸ் முடியுது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து ஒரு அகாடமிக் ஒரு வருஷத்தில் distanceeducation வந்து தமிழ்நாடு யூனிவர்சிட்டிஸாக இருக்கட்டும், இந்தியாவில் எந்த யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், அந்த distanceeducation நடத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயர்லி டுவைஸ் வந்து அட்மிஷன் கொடுப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை அட்மிஷன் நடக்கும். அந்த அட்மிஷன் வந்து பார்த்திங்கன்னா கேலண்டர் இயர், அகாடமிக் இயர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இயர் டைப்பான அட்மிஷன்ஸ் போயிட்டுருக்கும். இப்போ நாம் நடந்துகிட்ருக்க இந்த அட்மிஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும், இது அகாடமிக் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறுக்கான ஒரு அட்மிஷன் தான் போயிட்டுருக்கு. பொதுவாக பல்கலைக்கழகங்கள் எல்லாத்துக்குமே வந்து university கிராண்ட் கமிஷன் கொடுக்கக்கூடிய ஒரு கால அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருக்கு உங்களுக்கே தெரியும். பொதுவாக வந்து ஜூலையில் ஆரம்பித்து அந்த அட்மிஷனுக்கான lastdate வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக செப்டம்பர் தேர்ட்டி காமனாக கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் முப்பதாம் தேதி lastdate அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி க்ளோஸ் பண்ணுற இந்த அட்மிஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே எக்ஸாம்ஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா டிசம்பர், அதே வருடம் டிசம்பர் மாதம் அந்த எக்ஸாமை வந்து அவங்க வந்து கண்டக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பல்கலைக்கழகத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வரைமுறை. இப்படி தான் பல்கலைக்கழகம் எல்லாருமே இதுவே கேலண்டர் அப்படின்னா அவங்களுடைய அட்மிஷன்ஸுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை தேர்ட்டி ஃபஸ்ட்டோட சாரி ஜனவரி முப்பத்தொன்னோட அந்த அட்மிஷனை முடிச்சுட்டு அவங்களுக்கான அந்த அட்மிஷன் வந்து திரும்ப வந்து மே மாதம் அந்த எக்ஸாம் வைக்கணும். இதுதான் பல்கலைக்கழகங்கள் வந்து பல்கலைக்கழகங்களுக்கு கொடுக்கப்பட்ட வரைமுறை. இந்த முறையும் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் முப்பதாம் தேதி தான் மாணவர்கள் அட்மிஷனுக்கான lastdate அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். உங்களுக்கே தெரியும், Alagappa university, Madurai Madurai Kamaraj university, Manonmaniam university, எந்த யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் எல்லா யூனிவர்சிட்டிக்கான அட்மிஷன் lastdate வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் முப்பதுன்னு சொல்லி தான் நாம் வந்து மாணவர்கள் வந்து அவேர்னஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம். எப்படியாவது நீங்கள் வந்து அட்மிஷன் உடனடியாக போட்டுருங்க, அட்மிஷன் lastdate வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தோம். இருந்தாலும் பல்கலைக்கழகங்கள் மீண்டும் வந்து மாணவர்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு வழங்கியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்து lastdate. இதுதான் வந்து ஃபைனல் சான்ஸு. கண்டிப்பாக இந்த ஃபைனல் சான்ஸை விட்டுறாதீங்க. அக்டோபர் பத்தாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கான கடைசி அட்மிஷன் டேட்டை வந்து க்ளோஸ் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எதுக்காகனா அந்த டிரான்சாக்ஷன் வந்து பண்ணுறதுக்கு ஏதாவது டைம் இருக்கிறதுக்கு டிலே ஆகிடக்கூடாது, பூஜை ஹாலிடேஸில் வந்து சர்வர் ஏதாவது ஃபெயில் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதனால் மாணவர்கள் லேட் பண்ணாமல் உடனடியாக அட்மிஷன் போட்டுருங்க. மீண்டும் நல்ல சந்திப்போம். மீண்டும் உங்கள் அன்பு thalaannan.